ஹர ஹர மகாதேவ் கி.
அத்தை, உங்க வாழ்க்கையில நீங்க தொலைக்கவே கூடாதுன்னு ஏதாச்சும் வச்சிருப்பீங்கல்ல, அது என்னவா இருக்கும்?
ஜான்சன் இங்க வாயேன். இதோ இவர் போட்டுனுக்குறாருல அந்த செயின் தான்.
கண்ணா, பீரோல என்னோட வைர நெக்லஸ் வச்சுங்க பாத்தியா?
வைர நெக்லஸா? நான் எதுவும் பார்க்கலையே.
அது எப்படி பாப்ப, வாங்கி கொடுத்தா தானே இருக்கும்.
எனக்கு தான் நிம்மதியே இல்லை.
அப்படின்னா உனக்கு நிம்மதி இல்ல?
நீ கொடுத்தா தானே இருக்காங்க.
அண்ணே, முடி வெட்டுவீங்களா?
ஆ, வெட்டலாம் ப்ரோ.
ப்ரோ, இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன். முடி மேல படாம வெட்டுங்க.
எப்ப பாரு தப்பு தப்பா எழுதிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் படிச்சு எப்படிதான் உருப்பட போறியோ?
ஏன் மம்மி?
ஏன் மம்மி ஓ மம்மின்னு மூஞ்சப்பாரு.
மம்மி போன் திட்டிட்டே இருக்காங்க டாடி.
நீ நல்லா வரணும் மோனே. பெரிய ஆளான பிறகு டேடிய மாதிரி இப்படி கஷ்டப்படக்கூடாது மக்களே.
அப்ப வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்க டாடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னப்பா சிக்கன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, அம்மா செஞ்ச மாதிரி.
அப்போ இது எப்படி இருக்கு?
இதுவும் அம்மா செஞ்ச மாதிரியே இருக்கு.
அம்மா என்னப்பா அம்மா ரொம்ப புகழ்ற?
டேய், உங்க அம்மா சொல்லடா, எங்க அம்மாவை சொன்னேன். எங்க அம்மா செஞ்ச.
பேபி, உன்னோட இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்ட் மட்டும் சொல்லு.
எதுக்கு? அதெல்லாம் தர முடியாது.
ஏய், கப்புள்ஸ்குள்ள பாஸ்வேர்ட் சொல்லிக்கிறது தப்பு இல்லடி.
அதான் எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு வேணாம்.
சரி, நான் என் பாஸ்வேர்ட் தரேன், நீ உன் பாஸ்வேர்ட் கொடு.
ஏ போ.
ஏ போவா, நீ போ ஃபர்ஸ்ட். ஆல்ரெடி ரெண்டு பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல உஷார் பண்ணி வச்சிருக்கேன். இப்போதான் ஒரு பொண்ணு மீட் பண்ணிட்டு வந்தேன். இத்தனை நாளா எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு முடிச்சுட்டு இருந்தேன், இப்ப சொல்லிட்டேன். கிளம்பு கிளம்பு.
பாஸ்வேர்டு ஏ போதான்.
அவள் தான்மா உனக்கு சொல்லிட்டேன்ல, செய்யாதனா செய்யாத. ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா நீ? இன்னொரு தடவை செஞ்சு பாரு.
இந்தா, அம்மாவே பாவம், வயசானவங்க, அவங்கள பிடிச்சி இப்படி கத்திட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா சொல்லலாம்ல. வா போய் சாரி சொல்லு.
என் பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்த்தே பேச மாட்டான், சொல்கிறதெல்லாம் கேட்பான். எப்போ இந்த ராட்சசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ அதிலிருந்து பா ரொம்ப பேசுகிறான்.
என்ன உன் திருப்தி போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்தாச்சா?
உங்க பேச்சையை கேட்டுட்டு போகாம இருந்திருந்தோம்னா ஒண்ணுமே தெரியாம தான் இருந்திருப்போம்.
அப்படி என்ன சொன்னாருங்க ஜோசியர்?
நம்மளுக்கு நேரம் சரியில்லையா, அதனாலதான் எதை தொட்டாலும் தடங்களா இருக்கு.
நேரம் சரியில்லைன்ட்டு அந்த பரிகாரம் பண்ணு இந்த பரிகாரம் பண்ணுன்ட்டு 5000 கொண்டா 10,000 கொண்டான்னு கேட்டிருப்பானே.
அதெல்லாம் ஒண்ணும் கேட்கல, நேரம் தானே சரியில்லைன்னு சொன்னாரு. அதான் பார்த்தேன் 5-10 செலவானாலும் பரவாயில்லன்ட்டு புது கடிகாரம் வாங்கிட்டு இனிமேல் நம்மளுக்கு நேரம் சரியா இருக்கும்.
டேய், இப்ப அவன் வருவான், யார் பால் அடிச்சதுன்னு கேட்டா நீ தான் அடிச்ச நீ சொல்லு. இவன் சொல்லிட்டு இருக்கமோ நீ தான் அடிச்ச நீ சொல்லு. இவன் சொல்லிட்டு இருக்கமோ நீ தான் அடிச்ச நீ சொல்லு. நீ சொல்லிட்டு இருக்கும்போது நான் சொல்றேன். இப்படியே பண்ணிட்டு இருந்தா கொஞ்ச நேரத்துல அவனே கன்ஃபியூஸ் ஆயிட்டு போயிடுவான். கரெக்டா சொல்லிடுங்கடா.
ஏய், யார் என் மேல பால் அடிச்சது?
நான் தான் அடிச்சேன்.
ஆமா, இவன் தானே அடிச்சான்.
நான் பால் அடிச்சு நக்கலா அவ பேசுறேன். அவள் தான்.
ஹலோ மச்சான், ஒயின் ஷாப் போற வழியில போலீஸ் நிக்கிறாங்க, பார்த்து சேஃபா வந்துடுறா.
ஏன்டா அதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிருக்க கூடாடா, ஏற்கனவே அவர்கிட்ட மாட்டிட்டு தான்டா நிக்கிறேன்.
என்னடா சொல்ற?
ஏய் தம்பி, லைசன்ஸ் எடுத்தியா இல்லையா?
டேய் மச்சான், எங்க வீட்டுல லைசன்ஸ் இருக்குடா, அதை மட்டும் எடுத்து வந்துடுறா.
நண்பனுக்கு ஒண்ணுனா லைஃபே கொடுப்பேன், லைசன்ஸ் எடுத்து கொடுக்க மாட்டேனா? இந்தா மச்சான் லைசன்ஸ்.
சார் இந்தாங்க சார் லைசன்ஸ்.
சரி நீ போ, நீ வா. ஹெல்மெட் எங்க? லைசன்ஸ் எடு.
நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஏங்க, உங்களுக்கு நான் முக்கியமா இல்ல உங்க அம்மா முக்கியமா?
இது என்னடி கேள்வி, நீ தான் முக்கியம்.
சரி அது இருக்கட்டும், உங்க அம்மா பேச்சு கேப்பீங்களா இல்ல என் பேச்சு கேப்பீங்களா?
இது நாள் வரைக்கும் உன் பேச்சானே கேட்டுட்டு இருக்கேன், அவங்க பேச்சா கேட்கிறேன்.
எங்க அவங்க பேச்சுக்கெல்லாம் மறு பேச்சு பேசாம பேசுறிய, நான் பேசினோம்னா மறுத்துல பேசுறிய.
அடி அதெல்லாம் ஒரு நடிப்புடி. அவங்க காலம் எவ்வளவு காலம், இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இருப்பாங்களா, அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் கூட சேர்ந்து வாழ போறது யாரு? எனக்கு நீ, உனக்கு நான், அவ்வளவுதான். அப்ப யார் பேச்சை கேட்பேன்? உன் பேச்சா தான் கேட்பேன். யார் முக்கியம்? நீ தான் முக்கியம். அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும்.
இங்க வாய்க்கிலேயே பேசுறிய, அங்க வாயை மூடிட்டுல இருக்கிறிய. அங்கேயே நீ ஒசத்தி பேச வேண்டியதானே, எனக்கு பெருமையா இருக்கும்ல.
அடியே, அங்கே ஒசத்தி பேசுனா புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டான்னு ஒரு பேர் வரும். இது தேவையா உனக்கு? தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க.
அத்தை கேட்டீங்களா? உங்க மயனுக்கு நான் தான் முக்கியமா.
ஏங்க, என் தங்கச்சியை கூட்டிட்டு பேங்க்குக்கு போறேன். உங்களுக்கு பேங்க்ல ஏதாவது வேலை இருக்கா?
ஆமாடி, ஒரு நிமிஷம் இரு.
ஒரு 3 லட்ச ரூபா இருக்கு, அக்கௌண்ட்ல போட்டுரு.
ஏங்க இந்த பணத்தோட நான் என்கிட்ட தொலைஞ்சு போயிட்டா என்னங்க பண்ணுவீங்க?
ஏய், தொலைஞ்சு போயிரும் போயிரும் பேசிக்கிட்டு இருக்க. ஒரு நிமிஷம் இருமா. மாப்பிள்ள எங்கேயா இருக்க? ஏய், அவசரமா ஒரு 5 லட்சம் தேவைப்படியா, டக்குன்னு எடுத்து வீடு போயா. சீக்கிரம் ப்ளீஸா.
ஏங்க எதுக்குங்க 5 லட்ச ரூபா?
உனக்கு இதோட சேர்த்து ஒரு 5 லட்ச ரூபா கூட தர்றேன். தயவு செஞ்சு நீ சொன்ன நல்ல காரியத்தை பண்ணிரு, போயிரு.
பாப்பா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? தாய் கிழவி ஒரு நிமிஷம் இரு, வரேன். இந்தா தாய் கிழவி, நீ வலிச்சளவுக்கு வச்சுக்கோ.
விட்றா, நம்ம என்ன இப்படியா இருந்துட போறோம்? வாழ்க்கை மாறும் விடு.
என்ன வாழ்க்கை மாறும்? அலசி போட்ட சட்டி ஈரம்னு பேசிக்கிட்டு இருக்கானே, என்னாச்சு?
எங்க அக்கா கல்யாணத்துக்கு பைனான்ஸ்ல ஒரு 5 லட்ச ரூபா கடன் வாங்கி தொலைஞ்சு விட்டேன். அவங்க தான் சும்மா 99 போன் அடிச்சு ரொம்ப மண்டக்கரமா பேசுறாங்க. காசு இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
இதுல இருந்து தப்பிக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கியா?
என்னடா?
பேசாம எலி மருந்து சாப்பிட்டு.
டேய், அவன் சொல்றான் நீ எலி பேசலாம் இருக்காடா, அதெல்லாம் உழைச்சு கட்டிக்கலாம்.
நான் என்ன நிறையாவா சாப்பிட சொன்னேன்? லைட்டா சாப்பிட்டு அவனுக்கு ஒரு போனை போட்டு, உன்னால நான் இப்ப விஷம் குடிச்சிட்டேன், என்னால எப்ப முடியுமோ, என் கையில எப்ப காசு இருக்கோ அப்பதான் தருவேன்னு சொல்லு. சும்மா இடையில போன் பண்ணி தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன் பேரை எழுதி வச்சுட்டு செத்து போயிருவேன் மட்டும் சொல்லு.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஏய் சும்மாரா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, தொண்டையில லைட்டா எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு.
நல்ல ஐடியாவா இருக்கே மாப்பிள.
ஏய் தேவையில்லாத வேலைடா அதெல்லாம்.
போடா, இங்க எங்க எலி பேஸ்ட் கிடைக்கும்?
என்ன மாப்பிள சும்மா விஷம் குடிக்கிற மாதிரி நடிக்க சொன்னா இங்கே வந்து படுத்துக்கிட்ட?
நீ கொஞ்சமா எலி மருந்து சாப்பிட சொன்னா நான் கூட கொஞ்சம் சாப்பிட்டேன், நுர தள்ளிடுச்சு, தூக்கிட்டு வந்து போட்டாங்கடா.
மாப்பிள உடம்புக்குலாம் ஓகே தானே? அப்புறம் என்ன விடியா, இதோட அந்த கடன்காரன் உன்னை பார்த்து பயந்துருப்பான். இனிமே கடன் கேட்டு உன் வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டான். எப்படியோ உன் கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சுல.
5 லட்ச ரூபா கடனுக்காண்டி நீ விஷம் குடிக்க சொல்லி சொன்னேன். இப்போ வீட்டுல கடன் உடனே வாங்கி 10 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க. இப்ப அந்த கடனையும் இவர் தான் கட்டணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ?